அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சிம்ம ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியில் பொதுவாக மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் நீங்கள் உயர் மட்டத்தில் உள்ள மனிதர்களுடன் தொடர்பு வைத்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சூரியன் ரணருண ரேகஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். தனாதிபதி புதன் சப்த ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். சுப செலவுகள் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சல்களும் காரிய தாமதமும் உண்டாகும். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எடுத்த காரியங்கள் உங்களுக்கு கை கூடலாம். அடுத்தவர் செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேணும். தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்தாலுமே அது அவருக்கு சம வீடாக இருக்கு. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கு. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவுகள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும். எடுத்த காரியத்தில் இருந்த சுணக்க நிலை மாறலாம். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் இருந்து வந்த மனச்சிக்கல்கள் அகலக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் தீரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியிருக்கும். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. வீண் அலைச்சல், தடை தாமதங்கள் ஏற்படாமல் கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. அரசியல் துறையில் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள் உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனதில் ஏதேனும் ஒரு கலக்கம் இருக்கலாம். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரலாம். ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சிலர் சண்டை போடலாம். கவனமாக இருப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோள் இன்றி வேலை செய்ய வேண்டியிருக்கும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தாரிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் வருகை இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை பிடிப்பதன் மூலம் எல்லாவற்றிலும் அனுகூலம் உண்டாகும். டென்ஷன் குறைவது நல்லது. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எதிலுமே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. போட்டி பொறாமை அகலும். எல்லாவற்றிலுமே நன்மை உண்டாகும். எதிலும் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். மற்றவர்களுடன் உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பை பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு பணியிடத்தில் தங்கள் கடின உழைப்பிற்கான பலனை பெறலாம். மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் ஆதரவை பெறலாம். உங்களுடைய புதுமையான கருத்துக்கள் மேலதிகாரிகளால் ஒப்புக்கொள்ளப்படும். மேலும் உங்கள் சக பணியாளர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு ஊக்கம் அளிக்கலாம். புதிய தொழில் தொடங்க, குறிப்பாக கூட்டு தொழில் தொடங்க இந்த மாதம் எதுவாக இருக்க நீங்கள் காண்பிப்பீங்க. ஏற்கனவே தொழில் செய்யும் உங்களுக்கு இந்த மாதம் தங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணலாம். காதலர்கள் தங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே உறவு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் குறிப்பிடத்தக்க சிறந்த அனுபவங்களை நீங்கள் பெறுவீங்க. திருமணமான தம்பதிகளுக்கு நல்லுறவு பராமரிக்கக்கூடியதாக, மகிழ்ச்சியான கட்டத்தை அனுபவிக்கக்கூடியதாக உங்களிடம் வாழ்க்கை துணை தனிப்பட்ட வளர்ச்சிக்கு ஆதரவாக இருப்பாங்க. வயதான நபர்களுடன் தொடர்புடையது பெரும்பாலும் சவாலாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்கள் இந்த மாதம் கணிசமாக மேம்படலாம். உங்கள் சேமிப்பு அதிகரிக்கலாம். நீங்கள் உங்களுடைய பணத்தை விவேகத்துடன் கையாளுவீங்க. முதலாளிகளுடன் உங்களுக்கு சாதகமான பலன்கள் பெறக்கூடியதாக இருக்கு. முதலீடுகள் மூலம் கிடைக்கும் வருமானம் மூலம் உங்கள் பொருளாதார நிலை மேம்படலாம். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் மேம்பட்ட நிதி நிலைமைக்கு பங்களிப்பாங்க. அவர்கள் தரும் ஊக்கம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. உத்தியோகத்தில் உங்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இந்த மாதம் மேம்பட்ட பலன்கள் அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. உங்களுடைய கருத்துக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு பணியிடத்தில் ஆதரவு வழங்குவாங்க. பொன்பறை துறையில் பணிபுரியும் உங்களுக்கு தங்களுடைய முயற்சிகளுக்கான பாராட்ட நிர்வாகத்துடன் பணிபுரியக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வழக்கறிஞர்கள் தொழிலில் இருப்பவர்கள் தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பினை காண்பாங்க. ஊடக மற்றும் திரைப்பட தொழில்களில் உள்ள உங்களுக்கு தொழில்துறை வளர்ச்சிக்கான சிறந்த ஒரு வாய்ப்புகள் பெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் தொடங்க நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். கூட்டு தொழிலில் மேற்கொள்ளும் இந்த மாத சூழ்நிலை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. சக தொழில் முனைவோர் அல்லது பிற நிறுவனங்களுடன் ஒப்பந்த முதலீடு பணிபுரிவது ஆலோசனை உங்களுக்கு உறுதுணையான விளைவாக மாறுவதற்கு உதவும். அத்தியாவசிய ஆதாரங்கள் ஆதரவு மற்றும் நிபுணத்துவத்தை வழங்க வேண்டும். ஏற்கனவே தொழிலை செய்து வருபவர்கள் இந்த மாதம் நம்பிக்கையுடன் செயல்படலாம். இந்த காலகட்டம் தற்போதைய திட்டங்களில் கணிசமான ஒரு முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை உறுதியளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் இரண்டுமே சிறப்பாக இருக்கு. நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட உங்களுடைய நல்ல ஆரோக்கியம் உதவிகரமாக இருக்கு. உங்கள் அன்றாட பணிகளை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. ஆற்றல் அதிகரித்து நீங்கள் செய்யும் தனிப்பட்ட செயல்கள் மற்றும் அலுவலக தொழில நடவடிக்கைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. என்றாலுமே மன ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். மாணவர்களுக்கு பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வி பயிலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட கல்வி சாதனைகளை நீங்கள் புரியலாம்.
படப்பிடிப்பு மற்றும் வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசிநாதன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. அவசரப்பட்டு உங்களுடைய காரியத்தில் நீங்கள் இறங்காமல் கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது. மற்றவர்களுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வேறுபாடு நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அரசாங்க உதவி கிடைக்கும். செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு போட்டிகள் அதிகரித்தாலுமே பெரிய கெடுதல் வராது. தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது. புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் வியாபாரத்துல திடீர் போட்டிகள் தோன்றி மறையும். பெண்களுக்கு இருந்த மனபாரம் குறையலாம். கலைத்துறையில புதிய படைப்புகளை வெளிக்கொண்டு வருவீங்க. குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. மரியாதை குறைவு உண்டாவதால் மனக்கவலை அதிகரிக்கும். சுக்கிரன் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் சாதகமாக அமையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய தொழில் முதலீடு நீங்கள் செய்வீங்க. வியாபாரம் முன்னேற்றகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருப்பதால் கடற்கடந்து செய்ய வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அற்புதமான ஒரு காரியத்தில் ஈடுபடுவதன் மூலம் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் நிச்சயித்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் பெருக்கும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருப்பதால் தாமதமாக பேசுவது நல்லது. மாணவர்களுக்கு தேர்வுகள் தள்ளி போகும். சிலருக்கு பெண்களால் லாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். பழைய பொருட்களில் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.